முன்னிலை உரை வழங்க காந்தி மக்கள் இயக்கம் நிறுவனர் திரு வேணு ஞானமூர்த்தி ஐயா அவர்களை இயக்கத்தின் சார்பாக அன்போடு அழைக்கிறோம்.
Kalam Vidhaigalin Virucham Samuga Iyakkam தன்னுடைய நிறுவனர் அன்பிற்சிறந்த நாட்டுப்பற்றும் மாந்தநேயம் உள்ள என் நெஞ்சுக்கு நெருக்கமான இரா ராசா அவர்களே, அவருடைய துணைவியார் அவர்களே, அந்த இயக்கத்தைச் சேர்ந்த அன்பர்களே, நண்பர்களே, இந்த மனிதநேயமும் நாட்டுப்பற்றுமிக்க இந்த விழாவிலே பங்கேற்க வந்திருக்கின்ற பெருமக்களை பெருமக்களே, மகளிர் தெய்வங்களே, வேதனையிலும் சோதனையிலும் பாரத நாட்டை பாரத மக்களை பாதுகாத்த படை காவல் தெய்வங்களே, உங்கள் அனைவரையும் அன்புடன் மகிழ்ச்சியுடன் மன நிறைவுடன் வணங்கி மகிழ்கிறேன். இந்த ஒரு நிகழ்வு ஒரு சிறந்த ஒரு நிகழ்ச்சி, நாட்டுப்பற்றும் மனிதநேயமும் உடைய நிகழ்ச்சி. நாட்டுப்பற்றும் மனிதநேயமும் இல்லாதவர்கள் மனிதர்களே இல்லை. அந்த நாட்டுப்பற்று மனிதநேயமுடைய ராசா எனக்கு வேண்டியவர். நான் நேர்மையும் உண்மையும் உடையவன். நான் தொடக்கத்திலே ஆசிரியராக இருந்தவன். அடுத்தது ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரியிலே சேனிட்டரி இன்ஸ்பெக்டர் முடிச்சுட்டு இங்கே புதுச்சேரியிலே நாற்பதரை ஆண்டு காலம் உடல்நல ஆய்வாளராக, ஹெல்த் இன்ஸ்பெக்டராக இருந்து பணி நிறைவு பெற்றவன். எனக்கு விழுப்புரம் மாவட்டத்திலே நிலம் இருக்கிறது, வணிக வளாகம் இருக்கிறது, எனக்கு இது வீடுகள் எழுது. ஆனால் அத்தனையும் ஆக்கிரமிப்பு, அபகரிப்பு. எனக்கு அங்கே வாழவே விடவில்லை. நான் பிறந்தது புதுச்சேரி தான், ஆனால் இங்கே வந்திருக்கிறேன். இது நாடு இல்லை, காடு. நான் லஞ்சம் கொடுக்க மாட்டேன், லஞ்சம் வாங்க மாட்டேன், தவறுகள் சிறையும் நினைக்கவே மாட்டேன். அப்படிப்பட்ட எனக்கு அங்கே வாழ்க்கையே இல்லை. காவலர்கள் எனக்கு எதிரியாக வேண்டாதவர்களாக இருந்தார்கள். அவர்கள் என் மீது நாலு பொய் வழக்குகளை போட்டார்கள். அதற்கு காரணம் என்னென்னா, நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் ஒரு வேட்பாளர் வந்தார். ஐயா, என்னை நான் வந்து சட்டமன்ற இது இதில் நான் வேட்பு மனு தாக்கல் பண்ணியிருக்கிறேன், ஐயா எனக்கு நீங்கள் உதவி செய்யணுன்னார். அவருக்கு நான் உதவி செய்தேன். என்னுடைய செல்வாக்கில் அவர் வெற்றி பெற்றார். தோல்வி அடைஞ்ச வேட்பாளர் என்னை இன்று வரையில், அதாவது நாற்பத்தி ஏழு ஆண்டு காலமாக ரொம்ப கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்கார்.
அப்படிப்பட்ட ஒரு இது காவல்துறை காவல்துறையாக இல்லை, கையூட்டுத்துறை, லஞ்சம்தான், குற்றவாளியுடைய கூடாரமாக இருக்குது. அதனால் இன்னைக்கு நாடே நாடு இல்லை. ஆனால் நீங்கள் இந்த இராணுவ வீரர்கள் எங்களை காப்பாற்ற தெய்வங்கள். உங்களை நெஞ்சார வணங்கி பாராட்டி போற்றி வணங்குகிறேன், வாழ்த்துகிறேன். நீங்கள் நலமாக இருக்கணும், நீண்டு நூறாண்டு காலம் வாழணும். மனத்துக்கண் மாசிலநாதல் அனைத்தரன் ஆகுல நீரபிற என்று திருவள்ளுவர் சொல்லுவார். அந்த அளவிற்கு அந்த திருவள்ளுவருடைய திருக்குறளுக்கு ஏற்ப இந்த நாட்டில் வாழ்ந்தவர் மகாத்மா, பாரத தந்தை மகாத்மா காந்தியடிகள், அண்ணல் காந்தியடிகள். அவர் இல்லை என்றால் மக்கள் ஆட்சி வந்திருக்காது. தொடர்ந்து அந்நியர்கள் தான் ஆட்சி செய்தார்கள். இப்போ இராணுவமே வந்திருக்காது. மக்களாட்சி வந்த பின்னாடி தான் இராணுவம் வந்தது. இன்றைக்கி எழுபத்தி ஏழு ஆண்டு, இன்றைக்கி எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின கொண்டாட்டம் நான் நடத்துகிறேன். ஒவ்வொரு ஆண்டும் சுதந்திர தின விழா நடத்துவேன். கிராமத்துலேயும் நடத்த, இங்கே வந்த பின்னாடியும் நடத்திக்கிட்டு இருக்கேன். ரெண்டாயிரத்துலேருந்து இங்கே பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன். அதனால் அது மாதிரி அந்த இதற்கு காரணமாக இருந்த காந்தியடிகள் ஒரு சிறந்த மாந்தநேயமும் நாட்டுப்பற்றும் அன்பும் உடையவர்கள். அவர் பெரிய சிறந்த வழக்கறிஞர். ஆனால் வழக்கறிஞர் தொழிலே செய்யவில்லை. காரணம், அதில் பொய் சொல்லணும், அதனால் பொய் சொல்லக்கூடாது என்னார். உண்மையும் நேர்மையும் உடைய ஒரு உலகம் புகழும் உத்தமர். அப்படிப்பட்டவருடைய செயல்பாட்டால் தான் நாம் சுதந்திரம் அடைஞ்சிருக்கிறோம். ஆனால் நமக்கு சுதந்திரமே இல்லை. பாரதியார் சொல்லுவார், நேர்மை இல்லாமல் உண்மை இல்லாமல் செயல்படுறது நாய் பொழைப்புன்னுவாங்க. இன்றைக்கி அப்படித்தான் இருக்குது. எல்லாம் லஞ்சம் வாங்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் படை வீரர்கள் நீங்கள்லாம் லஞ்சமே வாங்கிறது கிடையாது, வாங்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு நல்ல நிகழ்ச்சியில் எனக்கு வாய்ப்பளித்த அன்பு தம்பி ராஜா அவர்களுக்கும் அவருடைய இயக்கத்துக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
காந்தி மக்கள் இயக்கம் நிறுவனர் திரு வேணு ஞானமூர்த்தி ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.